வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தகவல் என்ன அப்படின்னா, ஒரு அப்டேட்டு தான். நம்ம வந்து பதினெட்டு வயது நிரம்பியவர்களாக இருந்தோம் அப்படின்னா பெயருடன் கூடிய பிறப்பு சான்று பெறதுக்கு வந்து கடைசி வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு அஃபிஷியலான ஒரு தகவல் வந்திருக்குது. குழந்தை பிறந்து பதினைந்து வருடங்கள் நிறைவடைந்த நிறைவடைந்த பின்னும் பெயர் பதிவு செய்யப்படாத நிகழ்வுகள் நிகழ்வுகளுக்காக தமிழ்நாடு பிறப்பு இறப்பு விதிகள் ரெண்டாயிரத்தில் தேவையான திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட் மேற்கொள்ளப்பட்டு மேலும் ஐந்து ஆண்டுகள், அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது முதல் முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இனி வரும் காலங்களில் இது போன்ற கால அவகாசம் நீட்டிப்புகள் வழங்கப்பட இயலாது என இந்திய தலைமை பதிவாளரால் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பிறப்பு பிறப்பு சான்றிதழ் வந்து பெரும்பாலும் வாங்குறதுக்கு வந்து நம்ம அதாவது இப்போ பதினைந்து வயது நிரம்பிய குழந்தைகளாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வாங்கிக்கலாம், நேமோட சேர்த்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்குரிய மாடல் ஃபார்மேட் கொடுத்துருக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்கள் குழந்தைகள் இல்லை உங்களுக்கு யாருக்காவது சான்றிதழ் வாங்கலை அப்படின்னா அந்த பிறப்பு சான்றிதழ் வழங்கக்கூடிய அலுவலகத்தை வந்து அப்ரோச் பண்ணி கண்டிப்பாக உடனே வாங்கிருங்க அப்படிங்கிறத நம்மளுடைய அஃபிஷியலான இன்ஃபர்மேஷனில் நம்ம ஷேர் பண்ணிக்கிறோம். Thank you. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.